ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு ulunthukanchi ரெசிபியை தான் பார்க்க போகிறீங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த கஞ்சியை நீங்கள் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த கஞ்சியை எப்படி எளிமையான முறையில் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து நான் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி கூட இதே மெத்தடில் நீங்கள் kanchi செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உளுந்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு வாசனைக்காக ஒரு நாலு நாலு ஏலக்காய் துண்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி இதை மூணு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டீமில் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உளுந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். உளுந்தை வந்து ரொம்ப குழைவாக வேக வச்சிடாதீங்க. குழைவாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா kanchi ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு இருந்துற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ உளுந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்வீட்னஸ்க்காக நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் கருப்பட்டி சேர்க்கலாம், இல்லை மண்டவெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களோட இனிப்பு பார்த்துட்டு நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். ஒன்றரை கப் உளுந்துக்கு ஒன்றரை கப் நாட்டு சக்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப்பாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றே கால் கப்பாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை கரைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை முடி அளவு தேங்காவை திக்காக பால் எடுத்து சேர்த்துக்கிறேன். கூடவே அதே கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் இதில் சேர்த்து நம்ம பண்ணுறதுனால இந்த kanchi ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கஞ்சியோடைய இனிப்பு தன்மை எடுத்து காட்டுறதுக்காக ஒரு கால் பிஞ்ச் அளவுக்கு நான் சால்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு சுவை எடுத்து காட்டும். ஸோ இப்போ இந்த கஞ்சியில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன சேர்க்க போகிறோம்னா முட்டை. ஒரு முட்டையை இந்த மாதிரி அடித்து சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு இந்த kanchi செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். கண்டிப்பாக இந்த முட்டையை சேர்த்துட்டு இந்த kanchi செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் முட்டை சேர்த்துருக்குறீங்க அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை சேர்த்த உடனே இந்த மாதிரி உடனே கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக முட்டை வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா கஞ்சியோட கஞ்சா மிக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மெத்தடில் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் kanchi ட்ரை பண்ணுவோம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ வந்து தூத்து விட்டுக்கோங்க. இது குடிக்கும் போது தேங்காய் பூ மா வாயில் வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால், தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு இருக்காதீங்க. லைட்டாக சூடு வந்து கொதி வந்தோடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. அடுப்பு அணைக்கிறதுக்கு முன்னுக்கூட்டி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்யை சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சுவையான ஹெல்த்தியான ulunthukanchi ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை பெண்கள் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க. இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, கை வலி, கால் வலி உள்ளவங்களும் அடிக்கடி இதை உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இது உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த சிம்பிளான அந்த ulunthukanchi ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.